சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. முட்டி விழுந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே. மூங்கிலே காற்று வந்து மூழ்கிட கண்டேனே. ஓ லலலலா லாலலலா லாலலலா லாலா லலலலா லாலலலா லாலலலா லாலா. ஸ்டாண்டை கொஞ்சம் நல்லா வைங்க. கீழே இறங்கிட்டே வரும்.
எப்பா அது இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி உள்ளே தள்ளி விடுப்பா. அப்போ உள்ளே தள்ளி விடுப்பா. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி விடுப்பா. ஆ, அப்படி தள்ளி விடுப்பா, அப்படி தள்ளி விடுப்பா. ஆ.
ஹலோ, ஆ இப்போ நல்லா இருக்கு. ஹலோ ஹலோ. இப்படிலாம் இருந்தாலும் என்னுடைய அக்கா தங்கைலாம் எப்போ வருவாங்கன்னு தெரியல, தயாராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ அதனால வர மாதிரி இருக்கு. என் தோழியெல்லாம் இருக்கு, வரட்டும், வர பார்க்கலாம்.
ஆ, நாங்களாம் எங்க போறோம் தெரியுமா? நந்தவனத்துல போய் ஆடி பாடி விளையாடணும். ஆமா, வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் எங்க போறீங்கல்ல? அப்படி கொஞ்ச நேரம் இருங்க, நாங்களும் போயிருவோம்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, உட்காருங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செய்து உட்காருங்க. பாப்பா அக்காக்காண்டி உட்காரு செல்லம், கொஞ்ச நேரம் உட்காருங்க. நந்தவனத்துல நீங்க எல்லாம் விளையாடுவீங்கல்ல சின்ன பிள்ளையில, அது மாதிரி நாங்களும் இப்ப சின்ன பிள்ளைய விளையாட. வாயை சுருட்டாதக்கா, காலையில வயித்தாலையா போகும். சாமி சக்தி வாய்ந்த சாமி,
அம்மா உட்காருங்க உட்காருங்க. நீங்க பாட்டு போய் நாடகம் யாரும் பாக்குறது? உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்கார்.
உண்மையாலுமே சக்தி வாய்ந்த சாமின்னா எங்களை பார்க்காம போற ஆளுகளுக்கெல்லாம் வயித்தாலையா போகணும். கடவுளே,
வெளியே உட்காந்து குளிர்ச்சுன்னா உள்ள நாடகம் மேடைக்கு வாங்க, உள்ள குளிராது.
கொல்ல வேறு உள்ளதா உட்காந்துருக்காங்க.
ஆமா, சூடாதான் இருக்கு.
அதனால அதனால மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும். எப்படி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலு எண்ணி எங்குறே. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலு எண்ணி எங்குறே. ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லு கண்ணா என் கொலுசு. அன்ன கிளி கிளி அத்த பெத்த வண்ண கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? ஏன் முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதையா, ஏன் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்குறேன். நேசமுள்ள மாமி கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல துவட்ட துளி என் மேல் சிந்தட்டுமே, என் இடுப்ப சுத்தி கட்டு சேல உன்னை கட்டட்டுமே. அழகான வீரனே அசராத சூரனே கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே. அன்ன கிளி வண்ண கிளி அத்த பெத்த வண்ண கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? ஓ முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதடி, ஓ பின்னழகு பிக்க கொள்ள வைக்குதடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலோ எண்ணி ஏங்குறேன். பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான், சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, உலுக்கித்தான் பார்க்கணும் உதிராது மாங்கனி. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி எங்குறேன். ஓ மீசையில சிக்குதைய எ வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்குறேன். அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்குறேன். அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி ஏங்குறேன்.
எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா. அடடடடடடா, அடே அப்பா, இந்த உலகத்திலே பிரம்மனால் படைக்கப்பட்ட ஸ்பெஷல் ப்ராடக்ட். பிரம்மனே பார்த்து பிரமிக்க அழகுக்கு அப்படி ஒரு அழகி, காந்த கண்ணழகி. அந்த அழகி வரட்டு எல்லாரும் ஒன்னா.
ஆ ஆ ஆ
சின்ன இடையழகி சிங்கார கண்ணழகி, சிறிய இடையழகி சிங்கார கண்ணழகி, நம்ம ஒரு பேரழகி ஞான தங்கமே ஆடி வர சின்ன புள்ள. சின்ன இடையழகி சிங்கார கண்ணழகி, சின்ன இடையழகி சிங்கார கண்ணழகி, நம்ம ஒரு பேரழகி ஞான தங்கமே ஆடி வர சின்ன புள்ள.
அப்பா நச்சுன்னு நிற்கிதுடா.
வாக்க ஓரத்துல மம்புட்டிய நான் தூக்க, வாக்க ஓரத்துல மம்புட்டிய நான் தூக்க, மடைய திறந்து விடணும் ஞான தங்கமே மட தண்ணி நிரப்பி விடு.
ஆஹா சே ஆ
மச்சான் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா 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 நக்கிறீங்களா?
ஏண்டி எல்லாம் நெல் எடுத்து கடலையே போட்டாச்சுடி.
எனக்கு தெரியும், நீ கருப்பு சட்டை போடும்போதே கடலை போட்டிருப்பேன்னு.
ஓஹோ,
மச்சான் பொம்பளை பிள்ளையா பிறந்தா என்ன மாதிரி அடக்கமா பிறக்கணும்னு சொல்லுவாங்க, அடக்க ஒடக்கமா பிறக்கணும்னு சொல்லுவாங்க.
ஏண்டி? ஆ அடக்க எப்படி அடக்க ஒடுக்குமாவா? தெளிவா சொல்லு.
நான் முத முத யார் தெரியுமா கல்யாணம் பண்ணேன்?
யாரடி?
தீயணைப்பு நிலையத்தார கல்யாணம் பண்ணேன்.
ஓஹோ, ஏன் உனக்கு அவரை பிடிச்சது?
அவர் அவசரத்துக்கு போறவர் அவர் தான்.
அப்படியா?
கேளுங்க, அவரை கல்யாணம் பண்ணி எந்த குறையுமே கிடையாது.
ஆ சரி.
ஆனா வீட்டுல சோறு தான் திங்க முடியல.
ஏண்டி?
என்ன பண்றது?
ஆ
நான் சோறாக்கலன்னு அடுப்புல தூக்கி பானையை வச்சா போதும், பத்த வச்சு அந்த பம்பு வச்சு சருன்னு அணைச்சிடுறாரு.
சரி. எந்த பம்பு வச்சுடி?
ஆனா அந்த பம்பு,
ஓஹோ, அவர் வச்சிருக்கிறது.
ஆமா, அவர் அவர் வேலையை வீட்டுல கொண்டாந்து பார்த்து எப்படியா சோறு ஆக்குறது?
ஆ
பத்த வச்ச நெருப்பு கண்டா சருன்னு அடிச்சிடுறாரு.
ஏண்டி நீ ஒன்னும் கவலைப்படாத. உன் அடுப்பு இருக்கா இல்லையா?
அடுப்பு இருக்கு மச்சான்,
நான் வந்து விறகு தள்ளுறேன்.
விறகு நீங்க தள்ளலான்னு நினைக்கிறீங்க, என் அடுப்பு விறகு அடுப்பே கிடையாது மச்சான்.
ஆ ஆமாடி. அப்புறம்?
அடிக்கிற லைட்டு.
ஓஹோ, சடவுனா
டப்புன்னு அடிச்சு குப்புன்னு போயிரும் மச்சான்.
ஓஹோ.
நம்ம அடுப்பு அப்படியாப்பட்ட அடுப்பு.
ஆ
இந்த அடுப்புக்கு ஓட்டை எத்தனைன்னு தெரியுமா?
எத்தனடி?
ஏன் மச்சான் நீ ஓட்டை சொல்ல மாட்டேங்கிற?
நாங்க அதெல்லாம் பார்த்ததே இல்லை.
யார் நீங்க ஓட்டை பார்க்காத ஆளுகளா?
நாங்களாம் ஓட்டையே பார்க்கவே மாட்டோமே.
என்னமோ நீங்க ஓட்டை பார்க்கலங்கிறீங்க.
ஏண்டி எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது உனக்கு?
மாமா நீங்க ஓட்டை பார்த்துட்டீங்களா?
அவர் வார் உன் ஃப்ரெண்டு உட்காந்துருக்காரு பாரு, கை முட்டி போட்டு.
ஐயோ அது பெரிய ஓட்டைங்கிறார். அதனால நாங்கெல்லாம் சந்தோஷமா ஆடி பாடி விளையாடணும்.
ஆ
நாங்கள் ஏழு பேர் ஒரே பிரசங்கத்தில் பிறந்தவங்க.
என்னது என்னதுல
ம் டாட்டா ஏசியில்.
டாடா ஏசி இல்லையா?
அட நீ வேற ஏயா, ஒரே நேரத்தில் பிறந்தவங்க.
ஓஹோ.
எங்களையெல்லாம் பார்த்தா நாங்கள் பிரிஞ்சு போயிடுவோமா.
ஆ சரி.
அதனால பெரிய கோட்டை கட்டி அந்த அரவணைக்குள்ளேயே எங்கள் அப்பா எங்களை வளர்த்துட்டு வர்றாரு.
ஆ ஓஹோ.
எங்கள் ஏழு பேத்துக்கு ஒரு பேர் தான், ஒரே தான், ஏழு பேத்துக்கு ஒரு தான், ஒரே தான் பேர் தெலுங்காயின்னு வச்சிருக்காங்க.
ஒரே பேரு ஏழு பேத்துக்குமே. அப் ஒரு ஊரா பேரு ஆ
நாங்கள் சந்தோஷமா ஆடி பாடி விளையாடணும்.
சரி.
நான் வந்துட்டேன்.
ஆ
என் கூட ஒரு திருப்பாளை அடி ஜில்.
ஓ, வர வர ரோபோட் மாதிரி வர மாதிரி இருக்கு.
ஏ அடியே நல்லா இருக்கிறியா?
என்னடி? அடாடாடாடாடாடா.
ம்
எந்த பெண்ணிலும் இல்லாத ரெண்டு.
அது ஒண்ணு.
ஓஹோ.
ஏய் அப்பா,
அடிக்குது குளிரு.
அது சரி அது சரி.
அத சொரி.
அடியே ம்
என்ன? ஆமா, இன்னைக்கு நாமெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
நம்மெல்லாம் கோட்டைக்குள்ளேயே தான் இருக்கிறோம்,
கோட்டைய விட்டு
வேட்டைக்கு வெளியே போகக்கூடாது.
நந்தவனத்துக்கு போறோம்.
அதனால உன் மனசுக்குள்ளே என் மனசுக்குள்ளே எப்படி தெரியுமா இருக்கு சொல்லட்டுமா?
ஆமா, எப்படி அந்த ஆதியில
புத்தி வச்ச மல்லிகை மூட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, புத்தி வச்ச மல்லிகை மூட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே
ஏ மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளா
ஆளானதே ரொம்ப நாளானதே. புத்தி வச்ச மல்லிகை மூட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சேன், வெக்கந்தீர போக மஞ்ச குளிச்சே,
மாலையிட காத்து அள்ளி இருக்கு.
தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயும் நேரமா,
இது சாயங்காலமா முல்லைப்பூ
மெல்ல பாய் போடு.
அடவாட காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சேன்,
வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சேன்.
நாத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சேன்.
வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சேன்.
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
ஏன் முதுக தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
ஏன் முதுக தேய்க்கவா,
இது கூடாது,
சங்கு தாங்காது.
இந்த காம்புதானே பூவை தாங்குது.
டேய் பொத்தி வச்ச
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு போத்திருக்கு வெக்கத்தை விட்டு. பேசி பேசி ராசியானதே, மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே.
ஆனதே ரொம்ப நாளானதே.
அடியே நம்மளாம் வந்துட்டா தெலுங்காயி வாடி ராசாத்தி.
சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்த சூடி ரசிக்க வந்த ஆமே நீதானே,
மாப்பிள்ள கையால
மாலதானி வாங்கி
மந்திரம் போட்டானே.
மன்மத பூ பாடந்தா
சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு. மலை எடுத்து வந்து சுடி ரசிக்க வைக்க மாமே
மாமே நீதானே. தேரிலேறித்தா மாமா மாமா தேடி பார்க்கலாம், தேடி பார்க்கலாம் மாமா மாமா.
தேவரெல்லாம் மாமா தேவ ரகசியம் கேப்போம்.
எழுத்து போட்டு நான் பார்க்கவில்லையே, சேர
கேட்கவில்லையே மனசு
ஜோடி சேரந்தா சேர வேணது சோ
சூடு ஏறுது வயசு.
வந்தாளமா குந்தாளமா உத்தரவுதான்
வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான்.
ஏறி இறங்காதே.
மனசுதான் கிறங்காது.
சிவி சினுக்கடுத்து பூவை முடிஞ்சு புது பொண்ணு
முடிஞ்சு வந்த லலலலலலலல.
மாலை எடுத்து வந்த சூடி ரசிக்க வந்த
மாமே வருவானே.
தேரிலேறி தான் மாமா மாமா தேடி பார்க்கலாம் மாமா தேடி பார்க்கலாம் மாமா மாமா தேவ ரகசியம் பாப்பா.
கூத்து போட்டு தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு.
சோடி சேரத்தான் சேரவில்லையே சோடி சேரதான் மனசு. மத்தளதான் கத்தளதான் உத்தரவுதான்
உன்னலத்தான் அப்புறம்தான் உத்தரவுதான்.
ஏறுனா இறங்காதே.
வேற எதுவும் தெரியாது. ஹொய் சிவி
சிவிசினுக்கடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்த சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
லலலலலலலல.
மாப்பிள்ளை கையாலே
மாழைதான் நீ வாங்கு
மன்மதை போட்டாலே
மந்திரம் பூபாலந்தா சிவி பூவ முடிஞ்சு புது பொண்ணு லலலலலல.
சிவிசினுக்கடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து மாமே நீதானே.
மாலை எடுத்து வைக்க சூடி ரசிக்க வைக்க மாமே வருவானே. அடியே
அடியே அடியே அடி சின்ன பொண்ணு என்னடி?
தெலுங்காயி தெலுங்காயி, நீ முத பால் குடிச்சிருக்கிற.
ஐயோ அந்த பாட்டை கேட்டேன்.
ஏய் கண்ண கண்ண குத்தி விட்டுறாத்தா நீ?
இல்ல நீ முத பால் குடிச்சிருக்கிற, இவ ரெண்டாவது பால் குடிச்சிருக்கிறா.
ஆ அப்படியா?
நான் தான் கடைசி பால் கடைக்குட்டி.
ஏய் என்னடி அவ அங்க போயிட்டு இருக்கிறா?
அவ கோட்டை கிட்ட தூண்ல பேசிட்டு இருக்கிறா.
ஆமா என்னடா?
ரொம்ப நாளா ஆயிடுச்சுல. சரி அதுக்கிட்டே ஏண்டி அப்பா வந்து நம்ம
அடியே ம்
இன்னைக்குதான்
ஏழு பேரையுமே யாருக்கு தெரியாம வளர்த்து வர்றல்ல?
அப்பா அப்பா பார்த்தா முக்காடு ஓட்டு போயிட்டு வந்தார்.
அப்பா கோட்டைக்குள்ள வச்சு இன்னைக்கு தான் திறந்து விட்டுருக்காரு.
என்னடி?
ஆ நந்தவனத்துல
ஏன்னா நம்ம ஏழு பேத்துமே யாருக்கா தெரிந்தா என்ன ஆகுறது?
கோட்டைய
ஆமா
ஐயோ
நம்ம ஏழு பேத்துக்கும் உடம்பு சரியில்லாம போயிடும், கண் படும். அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம ஏழு பேத்துமே யாருக்கும் தெரியாம நம்ம அப்பா அம்மா வளர்த்து வர்றாங்க இல்லையா?
ஆமா,
ஆனா அவருக்கு முன்னாடி இந்த நந்தவனத்தை பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியாடி, எவ்வளவு சந்தோஷமா பாத்தியா,
எல்லாம் இழந்த பழம் மரம்
ஆமாமா
எவ்வளவு
திவ்யமா இருக்குது.
எங்கோ
இன்பமே உன்னமே பெண்மையோ
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி,
என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ.
சக்கரை பந்தனா தேன்மலை செல்வா, சக்கரை
சக்கரை பந்தனா தேன்மலை சிந்தவா,
நல்ல இங்கே
சாகச நாடகம் இங்கே. தேனோடு பால் தரும் செவ்வில நீங்கள் ஓரிரு வாழைகள் தாங்க.
தேனோடு பாதரும் தேவதை போல் ஒரு தேவதையால் நான் வில்வது வேணோ
இன்பமே
வந்த பேர் வெல்லலோ. மல்லிகை தோட்டமோ
வெண்பனி கூட்டமா,
மல்லிகை தோட்டமோ,
வெண்பனி கூட்டமா, மால்மலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குழல் நாடும், மங்கள வாத்தியம் பொங்கிடும் வாசை மேசங்கள் வார்த்தைகள் பாட
யாடோ மார்பினி பூமுகம் மாளிகை வாசல் ஆடிய தோரண வான வீதியில்
பாட
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ.
வந்தனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, வந்தனை வேண்டுமோ
நெஞ்சனை போதுமே, நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காண காதலில் பூமுகம் நாண.
மாளிகை மேலிளையா காலையில் பூமுகம் நாண பொன்னொழி மின்னிடு என் இசை கால் கால்களில் ஓடி பாட புன்னகையோடு ஒரு கண் வரும் யார் பேசும் மந்திரம் என்ன?
இன்பமே
உந்தன் பேர்
பெண்மையோ
என் இதயக்கனி நான்
இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடு
கிளி பருவக்கொடி.
இன்பமே.
அப்பா மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கா?
எவ்வளவு சந்தோஷம் பாத்தியா? ஆமாடி, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி குதித்து ஓடுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா. ஆ மண்மா துள்ளி குதித்து குதித்து ஓடுவது.
மைக்ல இற போட்டிருக்கிறார்.
இற தர போட்டுக்காரா இற அடி அது இருக்கட்டும்.
இற இற இற
ஆ
உங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன?
உங்க ரெண்டு பேர்த்த பார்த்தா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா?
ஆமா, எல்லாருமே ஒரே மாதிரி தானே, ஒரே கோட்டைக்குள்ள இருக்கோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா
எல்லாரும் ஒன்னாவே விளையாடுறோம், எல்லாமே ஒன்னாவே சுத்துறோம்.
ஆமா.
என்றாலும் ஆ என்ன?
ஆனா இப்ப மட்டும் இப்ப என்ன தெரியுமா, உங்க ரெண்டு பேர்த்தையும் ஆட வைக்கலாம்னு எனக்கு ஒரு ஆசை, ஒரு அன்பு ரொம்ப பெரிய.
ஆ நாங்க நாங்க மாடை கூட வைப்போமே தவிர ஆட வைக்க மாட்டோம்.
நான் மாடே வைக்க மாட்டேன்.
அப்படியா? எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
அந்த கேப்டன் ஐயா இருக்கார்ல, விஜயகாந்த் ஐயா, அவருக்கு நினைவாக ஒரு பாடல் பாடுவோமா?
ஆ ஆ பாடுங்க.
பாடுவோமா? எப்படி? Echo echo. Hello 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 hello
Hello hello.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏ
லா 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 லா.
சொல்ல
ஆட்டமா
தேரோட்டமா
நோட்டமா சைராட்டமா
ஆட்டமா தேரோட்டமா ஆட்டமா சதிராட்டமா
எய்து நாளாக உன்னை தான் எண்ணித்தா கண்ணினா ஆடுறேன் வந்தேடுறேன் பாடுறேன் வந்தேடுறேன்.
ஆடுறேன். லலலலலலா, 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 லலலலலலா.
ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா.
ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா சம்பா ரம்பா ரம்பாதா சம்பா பொண்ணு ரம்பாதா.
ஓ
ஓ
ஆட்டமா தேரோட்டமா லோட்டமா சதிராட்டமா.
ஆட்டமா நோட்டமா நோட்டமா சைராட்டமா ஏறாத மேடுங்க இளமான மேரி
ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி
யாருக்கு புரியாத பொது பாட்டு பாடி மாறி வளைத்தேனு கணக்காக கோழி சத்தம் கேட்குது, ஏ ராசாவே போவான் வட்டம் போடுது, வீரோப்பு கண்ணில் பட்டது, ஏ மாறாப்பு மாறாப்பு இன்று சுத்துது.
தேடி பொன்மான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாத, போடாத நெஞ்சு இன்று போர்க்கோலம் போடாத,
கண்ணு என்ன முடிவதென்னவா? ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சைராட்டமா.
ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா சம்பா ரம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா.
அம்மா பொண்ணு ரம்பதா.
ஓ
ஏறாத மேடைங்க இளமான மேரி ஆடாத
ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி
யாருடைய காணாத ஜோராக இழுத்து அம்மாடி வளர்த்தேனே கணக்காக இழுத்து கோல் சத்தம் கேட்குது.
பாடி
ஏ ராசாவே பூவா பட்டம் போடுது.
கண்ணால கட்டி வைக்கவா ஏ ராசாவே கையால ஒட்டு வைக்கவா, பொன்னான நெஞ்சில் இன்று கண்ணங்கள் போடாதோ,
உள்ளான நெஞ்சில் என்று காயம் தான் ஆறாதே.
கண்ணி என்ன முடிவதென்னவா.
ஆட்டமா தேரோட்டமா ஆட்டமா சேராட்டமா இரு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நாளாடுதே தேடுறே பாடுறே தேடுறே.
லலலா, லலலா.
ஏ சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். ஓ
துப்பாக்கி தான் இல்ல.
யார்ட்டடி துப்பாக்கி இல்ல? அடியடி, இங்க வாங்களே, இங்க வாங்களே.
என்னப்பா? இல்ல இல்ல, சேங்கலுக்கு பக்கத்துல பாங்கல்.
அடியே என்னது? ஐயோ அதை சொல்லல. நீங்க எனக்கு கொஞ்சம் ஆட்டமெல்லாம் சொல்லியே தர மாட்டேங்கிறீங்க. நீ
ஏன்டா?
அந்த ஆட்டம்லாம் சொல்லி தர முடியாது, தானா வந்தாத்த.
வந்தாதான் அப்ப எல்லாரும் சேர்ந்து ஆடுவோமா? எப்படி இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா ஆடுவோம்.
எப்படித்தான் இருக்கு?
எங்க புகழ் துவங்க இங்கு நானே நான் துவங்க அன்னையான சுந்தரியே
ம்.
ஞான தங்கமே
ஞான தங்கமே ஆலவட்டம் போடலாகமே ரத்தினமே தங்கமே.
ஆதரிக்க வேணும் அம்மா. எங்கும் துவல் வணங்க இங்கு தானே நான் துவங்க, எங்கும் புகழ் மணக்க இங்கு தானே நான் துவங்க.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே ஆலவட்டம் போடலாகமே ரத்தினமே.
ஞான தங்கமே.